adhirasam பண்ணுறது கஷ்டமான வேலை, நிறைய பேர் அதை செய்யாமல் இருப்பீங்க. கண்டிப்பாக அப்படிலாம் இல்லைங்க. adhirasam தாங்க இருக்கிறதுலே ஈஸியான recipe. ரொம்ப சுலபமாக ரெண்டு மூணு பொருளை வச்சு ஈஸியாக பண்ணிடலாங்க. அதுவும் இந்த recipe பாருங்கள், கண்டிப்பாக பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணிடுவீங்க. அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக வருங்க. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். தீபாவளிக்கு adhirasam இல்லாமல் எப்படிங்க? கண்டிப்பாக தீபாவளிக்கு இந்த recipe யை பாருங்கள். பர்ஃபெக்டான adhirasam உங்களாலையும் பண்ண முடியும். recipe யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க.
சுவையான adhirasam பண்ணுறதுக்காக மாவு பச்சரிசின்னு சொல்லி கடையில் கேட்டிங்கனாவே தருவாங்க. மாவு பச்சரிசி வந்து நான் வந்து மெஷரிங் கப்பில் ரெண்டு கப் எடுத்திருக்கேன். அது வந்து ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு மூணு மணி நேரத்துக்கு ஊற வச்சு இது போல் நல்லா ஒரு வடிகட்டியில் வடித்து வச்சுருங்க. இது வந்து நல்லா தண்ணி வடியணும். நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு தண்ணியை வடிய விட்டுருங்க. அதுக்கப்புறம் இது போல் ஒரு மிக்சி ஜாரில் அரிசியை சேர்த்துட்டு ஒரு நாலு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா விட்டு விட்டு அரைச்சிங்கன்னா இது போல் நல்லா பவுடர் மாதிரி அரைஞ்சி வந்துடும். இது வந்து சலிக்க நான் வந்து சலிக்கலை, உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சலிச்சிக்கலாம். நான் வந்து கட்டியெல்லாம் அப்படியே கையிலேயே உடச்சி விட்டுட்டேன். அதுவும் இல்லாமல் நம்ம மிக்ஸ் பண்ணும் போதே அந்த உருண்டையாக இருக்கிறதெல்லாம் உடஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம எடு அரிசி எடுத்த அதே கப்லேயே ஒன்றே முக்கால் கப்பு பொடிச்ச வெல்லம் எடுத்துக்கோங்க. நல்லா பொடிச்சு எடுத்துக்கோங்க வெல்லம், அப்போ தான் அந்த அளவு கரெக்டாக இருக்கும். ஏன்னா அதிரசத்துக்கு வெல்லம் இனிப்பு சுவை வந்து கொஞ்சம் சுருக்குன்னு இருந்தால் தான் சூப்பராக இருக்கும் adhirasam. வெல்லம் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து அதிகமாக சேர்க்கவே கூடாது. அந்த வெல்லம் நனையணும், நனைஞ்சால் போதும். அது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க அடுப்பில் வச்சு. பக்கத்துலேயே நின்று நல்லா இது போல் கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் ஒரு கிண்ணத்தில் தண்ணி கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அப்பப்போ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து நம்ம அந்த கிண்ணத்தில் தண்ணியில் விடும் போது கரைஞ்சி போகக்கூடாது. அந்த ஜோ மிட்டாய் மாதிரி நல்லா உருண்டு வரணும். இப்போ பாருங்கள், எனக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் எடுத்து விடும் போதே நல்லா ஜோ மிட்டாய் மாதிரி உருண்டு வந்துருச்சு. இந்த பதத்துக்கு தாங்க இருக்கணும் வெள்ளைப்பாகு. இந்த மாதிரி நல்லா உருண்டு வரணும். உருட்டுனா அப்படியே அழகாக மெது மெதுன்னு இருக்கணும். இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து ஒரு இந்த பாகு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவில் நம்ம கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் வந்து நான் வந்து லைட்டாக உருக்கி வச்சுருக்க நெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். என்கிட்ட ஏலக்காய் தூள் இல்லாததுனால நான் அரிசி அரைக்கும் போது அது கூடவே நாலஞ்சு ஏலக்காய் சேர்த்து அரைச்சிக்கிட்டேன். அப்படி நீங்கள் ஏலக்காய் தூள் வச்சுருந்தீங்கன்னா இந்த சமயத்தில் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும்.
இது வந்து ரொம்ப லூஸாகவும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. அதுக்கு தான் வெள்ளைப்பாகு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் நமக்கு அந்த அளவு தெரியும். இந்த மாதிரி இந்த தன்மையில் இருக்கணும். இது வந்து சூடு ஆறிடுச்சுன்னா நல்லா திக்காயிரும். சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. நம்ம எந்த டைமுக்கு இந்த மாவு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சோமோ அந்த அடுத்த நாள் அந்த டைமுக்கு எடுத்து நம்ம அதிரசமாக சுட்டுக்கலாம். இப்போ மாவு ரெடியாக இருக்குது. எனக்கு நான் அடுத்த நாள் எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து adhirasam பண்ணுறதுக்காக நான் இந்த மாதிரி ஒரு பால் கவரை நல்லா சுத்தமாக வெளியவும் உள்ளேயும் கழுவிட்டு காய வச்சு எடுத்திருக்கேன் ஒரு தட்டில். உங்களுக்கு adhirasam என்ன சைஸ்க்கு வேணுமோ அது அந்த அளவுக்கு மாவு எடுத்து இது மாதிரி நல்லா உருட்டிக்கோங்க பால் மாதிரி. நம்ம எண்ணெயும் நெய்யும் கொஞ்சமாக கையிலையும் அப்ளை பண்ணிவிட்டு இந்த பால் கவர் மேலேயும் கொஞ்சமாக அப்ளை பண்ணிவிட்டு இது போல் நல்லா தட்டையாக தட்டிக்கலாம் நம்ம. நான் வந்து கொஞ்சம் சன்னமாக தான் தட்டியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கொஞ்சம் மொத்தமாக தட்டிக்கோங்க. நல்லா சூடான எண்ணெயில் ஃப்ளேம் வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. ரொம்ப அதுக்குன்னு புகை வர அளவுக்குலாம் சூடாக இருக்கக்கூடாது எண்ணெய், கரெக்டான சூடு இருக்கணும். நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் தான் இங்கே எடுத்திருக்கேன். இதே பக்குவத்தில் செய்யுங்க, அவ்வளோ சூப்பராக பர்ஃபெக்டாக வரும். பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணலாம். பொறுமையாக பண்ணாவே போதுங்க, நம்ம சுலபமாக adhirasam பண்ணலாம். கஷ்டமான வேலையே இல்லைங்க. இது வந்து இப்போ பாருங்கள் எப்படி பூரி மாதிரி உப்பெல்லாம் வந்திருக்கு. இந்த மாதிரி எண்ணெயை மேலே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடுங்க. அதே போல் அதிரசத்தை திருப்பி விடும்போது பார்த்து மெதுவாக திருப்புங்க. சட்டுன்னு எண்ணெய் வந்து வெளியே விழுந்துடும். அதுக்கு தான் பார்த்து பக்குவமாக பண்ணுங்கள். இது வந்து ரொம்ப நேரம்லாம் வேக விடலாம் தேவையில்லைங்க. சட்டுன்னு நம்ம இந்த அளவுக்கு கலர் வந்ததும் ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு ஈவனாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெயை வடித்து விட்டுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே ஒரு தோசை கரண்டியை வச்சு நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கோங்க. அந்த எக்ஸஸ் ஆயிலெலாம் வடிஞ்சு வந்துடும். அதுக்குன்னு ரொம்ப ப்ரெஸ் பண்ணாதீங்க. ரொம்ப போட்டு அழுத்திலாம் ப்ரெஸ் பண்ண தேவையில்லைங்க. கரெக்டாக ப்ரெஸ் பண்ணி எடுத்தால் போதும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நான் இந்த ஓட்டை போட்டு adhirasam போடுவோம் இல்லைங்களா, அது ஒன்று உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். அதுக்கு நான் எந்த அளவுக்கு மாவு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். நல்லா மாவை உருட்டிட்டு இந்த மாதிரி பால் கவரில் வச்சு தட்டி நடுவில் ஒரு ஓட்டை போட்டுக்கலாம். அப்படி நீங்கள் வாழை இலையில் கூட இது போல் த பால் கவர் இல்லைன்னா வாழை இலையில் கூட நீங்கள் தட்டிக்கலாம். என்ன கவர் கிடைக்குதோ அந்த கவரை நல்லா சுத்தமாக கழுவிட்டு காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நடுவில் நான் ஓட்டை போட்டுக்கிறேன்.
அவ்வளோதான். இது வந்து நான் ஒன்று ஒன்றா தான் உங்களுக்கு ஃப்ரை பண்ணி ரெண்டு டைம் ஃப்ரை பண்ணி காமிச்சிருக்கேன், அவ்வளோதான். உங்களால் போட முடியும் அப்படின்னா வரிசையாக நீங்கள் தட்டி தட்டி போட்டுக்கலாம் எண்ணெயில். நான் வந்து ஒன்று ஒன்றா தான் போட்டு ஃப்ரை பண்ணி காமிச்சிருக்கேன். ஏன்னா ஒன்று ஒன்றா நம்ம போட்டுட்டு இருந்தோம்னா ரொம்ப டைம் எடுக்கும். நீங்கள் பார்த்து மூணு நாலுன்னு அந்த மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுக்கலாம் உங்களால் முடிஞ்சால். இந்த தீபாவளிக்கு கண்டிப்பாக இந்த recipe ட்ரை பண்ணுங்கள், அவ்வளோ சூப்பராக வரும். இதையும் லைட்டாக அப்படியே நான் ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கிறேன் அந்த ஆயிலை. இப்போ வந்து மிச்சம் இருக்கிற மாவுலையும் நான் அதிரசம்லாம் சுட்டு எடுத்துக்கிறேங்க. நம்மளோட சுவையான adhirasam நல்லா சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருந்தது. கண்டிப்பாக இதே மெத்தடில் செய்யுங்க, அவ்வளோ சூப்பராக பர்ஃபெக்டாக வரும். கண்டிப்பாக செய்யுங்க. செய் நமக்கு வராதுன்னு நினச்சி செய்யாமல் இருக்காதிங்க. கண்டிப்பாக பொறுமையாக நிதானமாக செஞ்சிங்கன்னா உங்களால் சூப்பராக செய்ய முடியும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து சூடாக இருந்தது, அப்போவே சூப்பராக இருந்ததுங்க. சூடு ஆறுனதுக்கப்புறம் வேறு லெவலாக இருந்தது. அவ்வளோ மிருதுவாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி செய்யுங்க, சூப்பராக வரும். அதுவும் நல்லா வெளியே அந்த தோல் மாதிரி உறிஞ்சு மேலே அந்த தோல் உறிஞ்சு வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. டேஸ்ட்டு அந்த இனிப்பெல்லாம் அப்படியே தூக்கலாக அவ்வளோ சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம ஓட்டை போட்டு போட்டதையும் நான் பிச்சு காமிக்கிறேன், எப்படி இருக்குது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த யூஸ்ஃபுல்லான recipe யை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. recipe பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் recipe யோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.